ஃபவைலுல் லில் முஸல்லீன், அஞ்சு நேரம் தொழக்கூடிய மனிதனுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். இந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, wudu செய்திருக்கிறார்கள், ஆனால் வுதுவுடைய இபாதத் பூர்த்தியானதாக நிறைவேற்றப்படாததினால் இவர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். ஒரு muslim வுதுவுடைய இபாதத்தை செய்ய ஆரம்பித்து விட்டால் அவனுடைய வுதுவுடைய உறுப்புகளில் கழுவப்படக்கூடிய உறுப்புகள் அவருடைய முகம், கை, கால், இதுல அதுனா ஜுசு ஒரு சிறிய அளவு பிரமாணமாவது தண்ணீர் படாவிட்டால் அவனுடைய wudu சிஹத்து கிடையாது. சிறிய ஒரு இடம் தான், அந்த இடத்துல தண்ணீர் படலாட்டி அவருக்கு wudu இல்லை. அவருடைய நீளம் என்பது வுதுவுடைய இபாதத்துல அவருடைய இந்த இடத்துல எங்க முடி முளைக்குதோ நெற்றியில மண்பத்து ஷார், அந்த இடத்திலிருந்து அவருடைய நாடி வடைக்கும் நீளத்தால் wudu செய்யக்கூடிய இடம். அகலத்தால் அவருடைய மினல் உதுனி இலல் உதுன், அவருடைய இந்த காதுல இருந்து இந்த காதலுடைய ஓரம் வரைக்கும் அகலத்தால் முகத்தினுடைய எல்லை. எனவே இந்த முழு எல்லைக்கு உட்பட்ட பகுதிக்கு வஜ்ஹ் என்பதாக அழைக்கப்படும். அவர் wudu செய்யும் பொழுது இந்த எல்லைக்கு உட்பட்ட முழு ரோமங்களும் கழுவப்பட வேண்டும். அவருடைய புருவமுடி, கண்ணிமை, அவருடைய மீசை, அவருடைய உதட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய சிறிய தாடி, ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க, அவருடைய கன்னத்தில் இருக்கக்கூடிய ரோமங்கள், இவைகள் அனைத்தும் முழுமையாக தேய்த்து கழுவப்பட வேண்டும். ஒவ்வொரு முடிக்குள்ளாலும் தண்ணி போகணும். நிறைய பேர் இது யோசிக்கிறது இல்லை. தாடி அடர்த்தியானதாக இருந்தால் அந்த தாடிக்கு மேல மேலோட்டமாக தண்ணி ஊத்தினா போதும். தாடி அடர்த்தி அற்றதாக இருந்தால், நோமலான தாடிண்டா இங்கால பார்த்தா அவருடைய கழுத்தினுடைய பகுதி விளங்குது. அவர் குடைந்து அவருடைய தாடிக்குள்ளால் தண்ணீரை செலுத்த வேண்டும். இஸ்லாம் வுதுவுடைய இபாதத்தை ஷர்த்தாக நிபந்தனையாக முன்வைத்திருக்கிறது, அல்லது தயம்முமை ஷர்த்தாக நிபந்தனையாக முன்வைத்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, தொழுகையினுடைய பாடத்தில் தொழுகையினுடைய ஒன்பது விதமான நிபந்தனைகள் எவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுகிறதோ, அந்த ஒன்பது நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை தவறிவிட்டாலும் தொழுகை என்ற இபாதத்துக்குள்ளால் நுழைய முடியாதோ, அதே போல் ஒரு முஸ்லிமான மனிதன் தன்னுடைய வுதுவினுடைய அமலை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஐந்து விதமான வுதுவுடைய நிபந்தனைகளை அவர் கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஐந்து நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை தவறிவிடுமாயின் வுதுவுடைய அமலை ஆரம்பிக்க முடியாது. கடந்த ஃபிக்ஹினுடைய வகுப்பில் ஷுரூத்துல் வுது, வுதுவினுடைய அஞ்சு நிபந்தனைகளையும் நாங்கள் பார்த்து முடிச்சோம். இரண்டாவது பகுதி, தொழுகையினுடைய அமலை இபாதத்தை ஆரம்பிக்கும் பொழுது பத்தொன்பது தொழுகையினுடைய வாஜிபுகளை இஸ்லாம் முன்வைத்திருக்கிறது. அந்த பத்தொன்பது வாஜிபுகளில் ஒரு வாஜிப் தவறிவிட்டாலும் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போல் ஒரு முஸ்லிமான மனிதன் வுதுவுடைய அமலை ஆரம்பிக்கும் பொழுது இஸ்லாம் ஃபுரூதுல் வுது, வுதுவுடைய கடமைகள் ஆறை முன்வைத்திருக்கிறது. இந்த ஆறு விதமான வுதுவுடைய கடமைகளில் ஒரு கடமை தவறிவிட்டாலும் அல்லது ஒரு கடமை பூர்த்தியாக நிறைவேற்றப்படாவிட்டாலும் அவருடைய வுதுவுடைய இபாதத் சிஹத்தானதாக, சீரானதாக கருதப்பட மாட்டாது. உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ரிட்டர்ன் வராங்க. சஹீஹ் புகாருடைய ரிவாயத். நபி அவர்கள் தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பம் செய்யறதுக்கு முன்னால சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பம் செஞ்சுட்டாங்க. ஃபதஅஜ்ஜல கௌமுன் இன்தல் அஸ்ர். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார்கள். நபி அவர்கள் சஹாபாக்கள் ஒரு கூட்டம் புறப்பட்ட பிற்பாடு தான் நபி அவங்க தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பம் செஞ்சாங்க. சஹாபாக்கள் போய் ஒரு இடத்துல இறங்குறாங்க அசருடைய நேரம். இறங்கின உடனே முதலாவதாக அவர்கள் அசர் தொழுகைக்காக வேண்டி wudu செய்கிறார்கள். நபி அவர்களுடைய பிரயாணம் கொஞ்சம் லேட் ஆகினத்தினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெதுவாக அப்பொழுது தான் வந்து இறங்குறாங்க. சஹாபாக்கள் தன்னுடைய வுதுவுடைய அமலை முடிச்சிட்டு தொழுகைக்காக வேண்டி தயாராகி விட்டார்கள். சஹீஹ் புகாருடைய ரிவாயத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சஹாபாக்களும் அப்பதான் வந்து அந்த இடத்துல இறங்கும் பொழுது சில சஹாபாக்கள் வுதுவுடைய அந்த அமலை செஞ்சுட்டு தொழுகைக்காக வேண்டி அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். நபி அவங்க வந்து இறங்கின உடனே ரசூலுல்லாஹ் அவங்க தன்னுடைய தலையை உயர்த்தினார்கள்.
உயர்த்தி பார்க்கும் பொழுது கண்ணியமானவர்களே, சில சஹாபாக்கள் wudu செய்திருக்கிறார்கள். ஆனால் வஅகாபுஹும் தலூஹு லம் யமஸ்ஸஹாமா, நபி அவங்க பார்த்த உடனே நபி அவங்களுக்கு விளங்குச்சு, சில சஹாபாக்களுடைய கால் பாதங்களில் தண்ணீர் பட்டிருக்கிறது, ஆனா சில பகுதிகளில் தண்ணீர் படல. நபி அவங்க வந்த உடனே அதான் பார்த்தாங்க. சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொன்ன வார்த்தை ஃபவைலுல் லில் அகாபி மினன் நார். சஹாபாக்களே, இதோ இந்த கால் பாதங்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். நபி உங்களுடைய வார்னிங். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அஞ்சு நேரம் தொழக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், அஞ்சு நேரம் தொழக்கூடிய மனிதனுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். ஏனென்றா தொழுகையை சீராக தொழுவதில்லை. அதே போல் ரசூலுல்லாஹ் அவங்க இந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, wudu செய்திருக்கிறார்கள், ஆனால் wuduவுடைய இபாதத் பூர்த்தியானதாக நிறைவேற்றப்படாததினால் இவர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். அஸ்பிகில் wudu, உங்களோட wuduவை நீங்க பூர்த்தியாக செய்யுங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. கண்ணியமானவர்களே, wuduவுடைய ஃபர்துகளில் ஒரு ஃபர்து மிஸ் ஆகுவது ஒரு புறம் இருக்க, wuduவுடைய ஃபர்துகளில் ஒரு பகுதி கூட ஒழுங்கான முறையில் wudu செய்யப்படாவிட்டால் அவர் wudu சிஹத்து கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபி wudu செஞ்சுட்டு வராரு. சஹீஹ் muslim உடைய ரிவாயத், ஒரு நெகத்தினுடைய அளவு பிரமாணம் மௌதி உதுஃபுர், அவருடைய wuduவுடைய தண்ணீர் படல்ல, ஒரு நெகத்தினுடைய அளவு பிரமாணம். ஃபஅப்ஸரஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க பார்த்தாங்க, பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க பாருங்க, இர்ஜி ஃபஅஹ்சின் wuduவக், நீங்க மறுபடியும் போய் உங்களோட wuduவை நீங்க செஞ்சுட்டு வாங்க, நீங்க wudu செய்யல. நபி அவங்க மஸ்ஜிதுல உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் போய் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டி தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு வாராரு. வந்து நபி அவங்கள்ட்ட வந்து சலாம் கொடுத்தோன்னு நபி அவங்க சொன்னாங்க, நீங்க போங்க, நீங்க ஒழுங்கா தொழல, மறுபடியும் தொழுங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மனிதரை பார்த்து, உங்களோட wuduவுடைய அமல் பூர்த்தி கிடையாது, மறுபடியும் wudu செய்யுங்கள். இந்த ரெண்டு விதமான ஹதீஸ்களை பயன்படுத்தி முஹத்திசுங்கள் கூறுகிறார்கள், ஒரு muslim wuduவுடைய இபாதத்தை செய்ய ஆரம்பித்து விட்டால் அவனுடைய wuduவுடைய உறுப்புகளில் கழுவப்படக்கூடிய உறுப்புகள் அவருடைய முகம், கை, கால், இதுல அதுனா ஜுசு, ஒரு சிறிய அளவு பிரமாணமாவது தண்ணீர் படாவிட்டால் அவனுடைய wudu சிஹத்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், சிறிய ஒரு பிரமாணம்.
சிறிய ஒரு இடம் தான், அந்த இடத்துல தண்ணீர் படலாட்டி அவருக்கு உது இல்லை. கண்ணியமானவர்களே, எனவே உதுவுடைய ஆறு ஃபர்துகளும் ஆக முக்கியமானது. நாங்க கஷ்டப்பட்டு தொழுவோம், கஷ்டப்பட்டு இபாதத் செய்வோம், கஷ்டப்பட்டு தவாஃப் செய்வோம். வுதுவுடைய அமல் சீராகாவிட்டால் கண்ணியமானவர்களே, எங்களுடைய இபாதத்துல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஆறு ஃபர்துகளும் ஒரு மரத்தினுடைய வேரை போன்றும். மரத்துல வேறு இல்லாட்டி மரமே இல்லை, விழுந்துரும் கீழே. வுதுவுடைய ஆறு ஃபர்துகளும் ஃபுரூதுல் வுது, இது மரத்தினுடைய ஒரு வேற மாதிரி. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். அல்லாஹ் தஆலா இந்த வுதுவுடைய ஃபர்ல குர்ஆன்ல தெளிவாக தெளிவுபடுத்துறான். எனவே முதலாவதாக ஒரு muslim தன்னுடைய வுதுவுடைய ஃபர்துகள்ல ஆரம்பம் செய்யும் பொழுது முதன்மையான ஃபர்து என்ன தெரியுமா? இதை நிறைய பேர் நாங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிருக்கிறோம், நிறைய பேர் இதை விளங்குறது இல்ல. வுதுவுடைய ஃபர்துல முதலாவது ஃபர்ல் சஹீஹ் புகாருடைய ரிவாயத்துல முதலாவது ரிவாயத், முதல் ஹதீஸ் சஹீஹ் புகாரில இன்னமல் அஅமாலு பின்னியாத். வுதுவுடைய முதலாவது ஃபர்ல் அது வுதுவுக்கு மட்டுமல்ல, தொழுகைக்கும் இது தான், நோன்புக்கும் இது தான், ஜகாத்துக்கும் இது தான், ஹஜ் உம்ராக்கும் இது தான். முதலாவது வுதுவுடைய ஃபர்ல் நியத். நாங்க தொலைக்கிட்ட உஸல்லி ஃபர்து துஹர், நோம்பு பிடிக்கும் பொழுது நவைத்து சோமகதி நான் அதாய் ஃபர்து ரமலான், ஜகாத் கொடுக்கும் பொழுது, ஹஜ் உம்ரா செய்யும் பொழுது, அனைத்து அமலோடும் நியத்தை இஸ்லாம் தொடர்புபடுத்தியிருக்கிறது. இதை நாங்க சிலவங்க வித்தியாசமாக புரிஞ்சு கொள்வாங்க. அது நாங்க எப்படி விளங்கப்படுத்தணும்டா, ஒரு மனிதனுடைய வளமையாக செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கிறது, அது ஆதாத் என்பதாக அழைக்கப்படும். ஒரு மனிதனுடைய இபாதத்துடைய காரியம் இருக்குது, வணக்க வழிபாடுகள். நான் வளமையாக ஒரு பிரயாணம் போயிட்டு வந்தா, என்னுடைய தொழில் முடிச்சுட்டு வந்து நான் முதலாவதாக குளிப்பேன், என் உடம்புல ராகத்துக்காக வேண்டி. ஒவ்வொரு நாளும் நான் குளிக்கிற வளமும் இருக்குது. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் வருகிறது, ஜும்மாவுடைய தினத்துக்காக வேண்டி நான் குளிக்கிறேன். ஏனைய நாட்கள் வளமையாக குளிக்கிறது என்னுடைய ஆதத், அது வளமை. என் உடம்புட ராகத்துக்காக வேண்டி குளிக்கிறேன் நான். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் வரும் பொழுது இஸ்லாம் சுன்னத்தான ஒரு குளிப்பை வைத்திருக்கிறது. அப்ப வளமையாக ஒருத்தர் குளிக்கிற அந்த உணர்வோட குளிக்கிறதுக்கு இயலா. ஏனைய நாட்கள்ல குளிக்கிறது என்னுடைய ஆதத், வளமை. ஜும்மாவுடைய தினத்துல நான் குளிக்கிறது அது இஸ்லாம் எங்களுக்கு முன் வச்சிருக்கக்கூடிய சுன்னத்தான குளிப்பு, இது இபாதத்.
ஒரு மனிதனுடைய இபாதத்தையும் ஒரு மனிதனுடைய ஆதத்துக்கும் மத்தியில் பிரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதி தான் நியத். வழமையாக வெளியே போயிட்டு வந்தா என்னுடைய கையையும் முகத்தையும் காலையும் கழுவணும். இது எந்த வழமை, இது ஆதத். நான் லுஹருடைய தொழுகையை தொழ போறேன், என்ன செய்யறேன்னா நான் அழகான முறையில முகத்தையும் கையையும் காலையும் கழுவுறேன். இது இபாதத். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவது தான் நியத். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அது நியத்து என்றது நாங்க நாக்கால சொல்லணும் என்று கட்டாயம் கிடையாது. உசல்லி ஃபர்த லுஹர் என்று சொல்றது கட்டாயம் இல்லை. நவைத்து சௌமகதின் என்று எங்கட நாவால மொழிறது கட்டாயம் இல்லை. நியத்து என்பது எங்கட கல்வோடு தொடர்பானது, உள்ளத்தோடு. நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க நியத்தெல்லாம் பாடமாக்கி கொள்ளணும். நியத்தை நாக்கால மொழிகிறது அது ஒரு சுன்னத்தான ஒரு பகுதி. ஆனா எங்கட கல்புல அந்த நீயத்து வாரது அது வாஜிப். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே வுதுவுடைய நீயத்து எப்படி எங்களுக்கு வரணும்? வுதுவுடைய அமலை ஆரம்பிக்கும் பொழுது நவைத்து ஃபர்தல் வுது, முகத்தை கரு கழுவும் பொழுது வுதுவுடைய ஃபர்தனை நிறைவேற்றுறேன் என்ற கல்புல வரணும். அல்லது நவைத்து இஸ்திபாஹத்த ஸலா, நான் தொழுகை ஆகுமாக்க தேடுறேன் என்ற கல்புல வரணும். அல்லது நவைத்து ரஃபல் ஹதஸ், என்னிடம் இருக்கக்கூடிய தொடக்கை நான் நீக்குகிறேன் என்ற கல்புல வரணும். இதுதான் நியத் என்றது. எந்த இடத்துல வரணும்? நான் கையில தண்ணியை எடுத்து முதலாவது ஃபர்ல் என்னுடைய முகத்துல ஆரம்ப கட்டம் நெற்றி, இந்த இடத்தை கழுவக்கூடிய சந்தர்ப்பத்துல தான் என்ற உதுவுடைய அந்த உணர்வை என்ற கல்புல நான் ஏற்படுத்திக் கொள்ளணும். முதல் பகுதி. எனவே வுதுவுடைய ஃபர்ல்ல முதலாவது பகுதி எங்களோட கல்புல வரக்கூடிய அந்த இன்டென்ஷன், அந்த நீயத்துடைய உணர்வு. இரண்டாவது பகுதி குர்ஆன் பேசுகிறது, ஃபக்ஸிலு வுஜூஹக்கும். எங்களோட கல்புல நீயத்தை ஏற்படுத்தியதற்கு பிற்பாடு நாங்க வுதுவுடைய உறுப்புக்கள்ல முதலாவது உறுப்பான முகத்தை கழுவுறதுக்கு நாங்க ஆரம்பம் செய்வோம். முகம் என்று வரும் பொழுது கண்ணியமானவர்களே நல்லா புரிஞ்சு கொள்ளணும், அரபுல வஜ்ஹ் என்ற வார்த்தை பிரயோகம் செய்யப்படும். குர்ஆன்ல அல்லாஹ் ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் என்று சொல்றான். முகம் என்றால் அவனுடைய முகத்தினுடைய ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. முதலாவது நீளம், இரண்டாவது அகலம்.
முகத்தினுடைய நீளம் என்பது வுதுவுடைய இபாதத்துல அவருடைய இந்த இடத்துல எங்க முடி முளைக்குதோ நெற்றியில மன்பத்து ஷஅர், அந்த இடத்திலிருந்து அவருடைய நாடி வரைக்கும் நீளத்தால் wudu செய்யக்கூடிய இடம். அகலத்தால் அவருடைய மினல் உதுனி இலல் உதுன், அவருடைய இந்த காதுல இருந்து இந்த காதலுடைய ஓரம் வரைக்கும் அகலத்தால் முகத்தினுடைய எல்லை. எனவே இந்த முழு எல்லைக்கு உட்பட்ட பகுதிக்கு வஜ்ஹ் என்பதாக அழைக்கப்படும். அவர் wudu செய்யும் பொழுது இந்த எல்லைக்கு உட்பட்ட முழு ரோமங்களும் கழுவப்பட வேண்டும். அவருடைய புருவமுடி, கண்ணிமை, அவருடைய மீசை, அவருடைய உதட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய சிறிய தாடி, ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க. அவருடைய கன்னத்தில் இருக்கக்கூடிய ரோமங்கள், இவைகள் அனைத்தும் முழுமையாக தேய்த்து கழுவப்பட வேண்டும். ஒவ்வொரு முடிக்குள்ளாலும் தண்ணி போகணும். நிறைய பேர் இது யோசிக்கிறது இல்லை. தாடி அடர்த்தியானதாக இருந்தால் அந்த தாடிக்கு மேல மேலோட்டமாக தண்ணி ஊத்தினா போதும். தாடி அடர்த்தி அற்றதாக இருந்தால், நோமலான தாடிண்டா இங்கால பார்த்தா அவருடைய கழுத்தினுடைய பகுதி விளங்குது. அவர் குடைந்து அவருடைய தாடிக்குள்ளால் தண்ணீரை செலுத்த வேண்டும். ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், இந்த குர்ஆனுடைய வசனத்தில் இந்த அனைத்து விடயங்களும் உட்படுத்தப்படுகிறது. எனவே வுதுவுடைய ஃபர்துல முதலாவது பகுதி நிய்யத்து, இரண்டாவது பகுதி அவருடைய முகத்தை கழுவ வேண்டும். அடுத்த மூன்று பகுதிகள் நாங்க பார்க்கறதுக்கு முன்னால கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டு ஃபர்லுகளோட தொடர்பான சுன்னத்துகள் இருக்கிறது. வுதுவுடைய மொத்தமான சுன்னத்துக்கள் பதினெட்டு சுன்னத்து இருக்குது வுதுல. நாங்க அந்த பதினெட்டு சுன்னத்துகளையும் கடைபிடிக்க வேண்டும். ஒருத்தர் வுதுவுடைய அமல ஆரம்பிச்சா பதினெட்டு விதமான சுன்னாக்களை இஸ்லாம் முன்வைத்திருக்கிறது. இந்த ஃபர்தோடு தொடர்பான ஆக முக்கியமான சுன்னாக்கள் இன்னைக்கு நிறைய பேர் அதை நாங்க மறந்துட்டோம். முதலாவது wudu செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால கண்ணியமானவர்களே, நாங்க பிஸ்மியை மறந்து விடக்கூடாது. பிஸ்மி என்றது வுதுவுக்கு மாத்திரமல்ல, ஒருத்தர் சாப்பிடுறதுக்கும் பிஸ்மி தான், குடிக்கிறதுக்கும் பிஸ்மி சுன்னத். ஒரு மனிதர் நல்ல காரியத்தை செய்யறதுக்கும் பிஸ்மி சுன்னா. ஒரு புத்தகத்தை எழுத போறாரு பிஸ்மி சுன்னா. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இருக்கிறாங்க. wudu செய்யறதுக்கு சில சஹாபாக்களுக்கு தண்ணி இல்லை. நசாயுடைய ரிவாயத், தண்ணி தேடுறாங்க, தண்ணி இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களிடம் யாராவது ஒருவரிடம் தண்ணி கொஞ்சம் இருந்தா கொண்டு வாங்க. ஒரு சஹாபி ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வந்தார். இது பிரபல்யமான ஒரு ஹதீஸ். wudu செய்யறதுக்கு தண்ணி இல்லாத சஹாபாக்கள் ஒரு கூட்டம் முன்னால் இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கைய அந்த பாத்திரத்துக்குள்ள போட்டாங்க.
கண்ணியமானவர்களே, போட்ட அடுத்த கணம் ரசூலுல்லாஹினுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. இது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில ஒரு விடுத்தம் மாத்திரம் நடக்கவில்லை, பல விடுத்தங்கள் இந்த நிகழ்வு நடந்திருக்குது. ரசூலுல்லாஹுடைய கை அந்த பாத்திரத்துக்குள்ளால், ரசூலுல்லாஹுடைய இந்த விரல்களுக்குள்ளால் தண்ணீர் ஊற்றெடுக்க ஆரம்பிக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபரஐது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃபூருல் மா, நபி உங்களை நான் பார்க்கிறேன், ரசூலுல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியில் இருந்து தண்ணீர் ஊற்றெடுத்துக் கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் வந்தாங்க, தண்ணீருடைய பாத்திரம் அப்படியே கவிழ்த்தப்படுகிறது நபி உங்களுடைய கை பாத்திரத்துக்குள்ள. சுப்ஹானல்லாஹ், ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர், ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் வந்து பின்னால நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, தவத்தஉ பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ் சொல்லி உங்களோட வுதுவை நீங்க ஆரம்பம் செய்ய. சுப்ஹானல்லாஹ், எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அந்த இடத்திலிருந்து கொண்டு அந்த சிறிய பாத்திரத்தில் ஊற்றப்பட்ட தண்ணீர் நபியோருடைய கை வைக்கப்பட்டதுக்கு பின்னால எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அந்த ரசூலுல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியில் இருந்த தண்ணீரின் உது செய்ய ஆரம்பிச்சாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் உது செஞ்சு முடிச்சாங்க. இந்த ஹதீஸினுடைய ஹைலைட் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவத்தஉ பிஸ்மில்லாஹ், பிஸ்மி சொல்லி உங்களோட வுதுவை நீங்க ஆரம்பிச்சீங்க. நாங்க ஹவுத்ல பிஸ்மி ஹவுத்ல உது செய்யறதாக இருந்தாலும், டெப்ல உது செய்யறதுக்கு இருந்தாலும், முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாமா மலைபார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, பிஸ்மியோட சேர்த்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நீங்க முடிங்க. பிஸ்மிய சொல்ல மறந்து விட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிருஹு. இது சாப்பாட்டுல மட்டும் இல்ல, உது செஞ்சுட்டு போய் கொண்டிருக்கிறேன், இடையில எனக்கு பிஸ்மி சொல்ல மறந்துட்டு, மிக முக்கியமான சுன்னத் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிருஹு, ஆக முக்கியமான சுன்னா. என்னோட வுதுவுடைய அந்த முகத்தை கழுவ ஆரம்பிக்கும் பொழுது, அந்த நீயத்து வரும் பொழுது, டெப்பு கிட்ட தண்ணீர் என்னோட கை போகும் பொழுதே முதலாவதாக பிஸ்மி. கண்ணியமானவர்களே, ரெண்டாவது ஆக முக்கியமான சுன்னா, நாங்க எங்களோட கைய ஹவுதுக்குள்ள போடுறதுக்கு முன்னால, பாத்திரத்துக்கு போ முன்னால போடுறதுக்கு முன்னால, டெப்ல எங்களோட கையை கழுவுறதுக்கு முன்னால, முதலாவதாக எங்களோட இரு கரங்களையும் மணிக்கட்டு உட்பட மூன்று விடுத்தங்கள் கழுவதை இஸ்லாம் சுன்னத்தாக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். நபி அவங்க பாத்திரத்துக்குள்ள கையை போடுறதுக்கு முன்னால கை சுத்தமாக இருந்தோ இல்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று விடுத்தம் கழுவின பிற்பாடு தான் நபி அவங்க உது செய்ய ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது சுன்னா. மூன்றாவது சுன்னத், நிறைய பேர் மறந்தொரு சுன்னத், நாங்க இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யலாம். சஹி muslim உடைய ரிவாயத், ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்துஹும் பிஸ்ஸுவாக்கி மஅ குல்லி wudu. நபி அவங்க சொல்லுவாங்க, என்ற உம்மத்துக்கு கஷ்டம் என்ற ஒன்று இல்லாட்டி wudu செய்யக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் மிஸ்வாக்கை நான் என்ற உம்மத்துக்கு நான் கட்டாயப்படுத்திருப்பேன். என்ற உம்மத்து கஷ்டப்படக்கூடாது என்றதுனால இது வாஜிபாக்கல்ல, இது சுன்னத்தாக இஸ்லாம் முன்வைத்திருக்கிறது. ஒவ்வொரு வுதுவுடைய சந்தர்ப்பத்திலையும் மிஸ்வாக் ஆரம்பமாக எங்களோட வுதுவுடைய அமல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால மிஸ்வாக் செஞ்சு செஞ்ச பிற்பாடு எங்களோட வுதுவுடைய அமலை ஸ்டார்ட் பண்றது. ஃபுகஹாக்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட பிரயோஜனங்களை தெளிவுபடுத்துறாங்க மிஸ்வாக்குடைய சுன்னத்துல. எனவே நாங்க இந்த வுதுவுடைய ஃபர்துகள்ல முதலாவது நீயத், இரண்டாவது முகத்தை கழுவுறது. இந்த ரெண்டு ஃபர்தை நிறைவேற்றும் பொழுதும் இந்த முக்கியமான மூன்று சுன்னாக்களை நிறைவேற்றணும். முதலாவது பிஸ்மி, இரண்டாவது இரண்டு கைகளையும் கழுவுவது, மூன்றாவது மிஸ்வாக்கினுடைய சுன்னத்தை அமல்படுத்துறது. எனவே அல்லாஹு தஆலா நாம் பேசின விடயங்களை நம் வாழ்வில் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.